Naaman என்கிற ஒரு மனிதர், சிரியா மன்னனுடைய படைத்தலைவன், ஒரு வலிமை மிக்க வீரன். ஆனால் அவனுக்கு தொழுநோய். ஒரு சிறுமி வந்து சொல்லுகிறார், சமாரியாவில் இருக்கும் இறைவாக்கினர் முன்னிலையில் நீ சென்றால் அவர் உன்னுடைய நோயை குணமாக்குவார் என்று. நாமானும் 100 கிலோ வெள்ளியை எடுத்துக்கொண்டு, 1000 பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு, 10 பட்டாடைகளை எடுத்துக்கொண்டு நம்பிக்கையோடு போகிறான். 2 அரசர்கள் புத்தகம் 5வது அதிகாரம் 10வது இறைவார்த்தை சொல்லுகிறது, நீ போய் யோர்தானில் 7 முறை மூழ்கினால் உன் உடல் நலம் பெறும் என்று இறைவாக்கினர் சொன்னபடியே நம்பிக்கையோடு போகிறான் நாமான். 5வது அதிகாரம் 14வது இறைவார்த்தையில் யோர்தானில் அவன் 7 முறை மூழ்கி எழ அவர் நலமடைந்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. அவரது உடல் சிறு பிள்ளையின் உடலைப் போல மாறியது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவன் கொண்டு போன 100 கிலோ வெள்ளியோ 1000 பொற்காசுகளோ 10 பட்டாடைகளோ அல்ல, அவன் கொண்டிருந்த நம்பிக்கைதான், அவனுடைய விசுவாசம் தான் அவனை குணமாக்கியது. நீயும் கூட நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு எதை செய்கிறாயோ அதை நீ பெற்றுக் கொள்ளுகிறாய்.